முதுகெலும்புள்ள எந்த ஆணும் தனது விலா எலும்புக்கு விலை பேச மாட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், பெண்களுக்கு அவர்களுடைய மகர் கொடைய கட்டாயமாக கொடுத்துடுங்க. அவர்கள் ஒரு பொற்குவியலையே கேட்டாலும் அதை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமைன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு பெண்களிடத்திலே மகரை கொடுக்காமல், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல், வெட்கமே இல்லாமல் பெண்களிடத்திலே வரதட்சணையாக பொருட்களை வாங்கி அதிலே உண்ணக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். திருமணம் என்பது உங்களுடைய ஊருடைய கலாச்சாரம் இல்லப்பா, உங்க ஊருடைய வழிமுறை இல்ல, நீங்க இஷ்டத்துக்கு செய்யறது. தொப்பி அணிவதில் நபிகளாருடைய சுன்னாவை பார்க்கக்கூடிய நம் சமூகம், விரல் அசையை பார்க்கக்கூடிய சமூகம், தாடி வைக்கிறதுல நபிகளாருடைய சுன்னாவை பார்க்கக்கூடிய நம் சமூகம் உங்களுடைய திருமணத்திலே பார்க்கப்படுகிறதா?
وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ரப்பி ஜித்னி இல்மா.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவேட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் முன்னால் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எது இஸ்லாமிய திருமணம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஏராளமான படைப்புகளை படைச்சிருக்கிறான். சிங்கம், புலி, யானை போன்ற விலங்குகளாக இருந்தாலும், பல்லி, பாம்பு, முதலை போன்ற ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினமாக இருந்தாலும், பறவைகளாக இருந்தாலும், கடல்வாழ் உயிரினமாக இருந்தாலும், ஏன் பூக்களை எடுத்துக்கிட்டாலுமே அல்லாஹ் எந்த ஒரு படைப்பையுமே தன்னந்தனியாக படைக்கலைங்க, ஜோடிகளாகவே படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான், வமின் குல்லி ஷைஇன் ஹலக்னா ஜௌஜைன் லஅல்லக்கும் ததக்கரூன். நீங்கள் படிப்பினை பெறுவதற்காக ஒவ்வொரு பொருளையும் நான் ஜோடியாக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்புகளுமே இரட்டை இரட்டையாகத்தான் படைச்சிருக்கிறான். அதே போன்று ஆணையும் பெண்ணையும் படைத்து அவர்களை திருமணம் என்கிற ஒரு அமைப்புல ஜோடி சேர்த்து ஒருவருக்கு இன்னொருவரை துணையாக வாழவும் வைக்கிறான். திருமணம் என்பது எதற்காக? நம்ம ஏன் திருமணம் செய்யணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில சொல்றாங்க, உன்னுடைய பார்வையை கட்டுப்படுத்த முடியலையா? உன்னுடைய மர்மஸ்தானத்தை பேணி பாதுகாக்க முடியலையா? தவறான செயல்களை விட்டும் தவறான நடவடிக்கைகளை விட்டும் உன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லையா? ஃபல்யதஸவ்வஜ், நீ திருமணம் செய்ப்பா. ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர், அது உன்னுடைய பார்வையை தாழ்த்தும். வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உன்னுடைய மர்மஸ்தானத்தை பேணி பாதுகாக்கும். யாருக்கு உடலாலோ செல்வங்களாலோ திருமணம் செய்ய முடியவில்லையோ இயலவில்லையோ அவர் நோன்பு நோற்கட்டும், அது அவருக்கு பரிகாரமாக அமையும்னு ரசூலுல்லாஹ் அழகான முறையில சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நான் திருமணமே பண்ணிக்க மாட்டேன், துறவரத்தை மேற்கொள்ள போறேன், இறைவனுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணம் செய்ய போகிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்படி திருமணமே செய்யாம துறவரத்தை மேற்கொள்ளவும் கூடாது. நபிகளாருடைய காலத்துல உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்விடத்துல சென்று, அல்லாஹ்வின் தூதரே, நான் திருமணமே செஞ்சுக்க போறதில்ல, துறவரத்தை மேற்கொள்ள போறேன், எனக்கு நீங்க அனுமதி தாங்க, அல்லாஹுடைய தூதர் அனுமதியை மறுத்துட்டு சொல்றாங்க, நான் திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறேன், என்னுடைய இந்த வழிமுறையை சுன்னாவை எவன் மறுக்கிறானோ அவன் என்னை சார்ந்தவனே இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இஸ்லாத்தை விட்டு அவன் வெளியேறிவிட்டான் என்றுதான் அர்த்தம். திருமணம் செய்வது என்பது நபிகளாருடைய வழிமுறை மட்டும் இல்லைங்க, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களுடைய வழிமுறைதான். ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறவன் எந்த நிலையை அடைந்தாலும் எனக்கு கல்யாணம் வேண்டாம், திருமணமே வேண்டாம்ங்கிற ஒரு முடிவுக்கு அவன் ஒரு காலம் வந்துவிடவே கூடாது. திருமணத்திற்கு தேவை என்ன? மணமகன் மணமகளுடைய சம்மதம், இரண்டு சாட்சி, பெண்ணுக்கு பொறுப்பாளர், மகரு, வலிமா விருந்து, அவ்வளவுதாங்க திருமணம். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய திருமணம் நபிகளாருடைய வழியின்படியா நடக்குது? குறைந்த செலவழியா நடக்குது? நம்முடைய சமுதாயத்தில் இந்த திருமணம் என்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இஸ்லாத்திற்கு மாற்றமாக தலைகீழாக நடக்கக்கூடியதை பார்க்கிறோம். பெரும்பாலான முஸ்லிம்கள், அதாவது ஆலிம்கள்லேருந்து ஆலிமாக்கள் வரை, அறிஞர்கள்லேருந்து அறிவாளிகள் வரை, பணக்காரர்லேருந்து ஏழை வரை அனைவரிடமே இந்த திருமணம் என்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இறைவனுடைய திருப்தியை பெரு இறைவனுடைய திருப்தியை பெற்று திருமணத்தை நடத்தாமல் உறவினர்களுடைய திருப்தியையும் ஷைத்தானுடைய திருப்தியையும் நாடி திருமணத்தை நடத்துறாங்க. நமக்கு இறைவனுடைய திருப்தி சிறந்ததா அல்லது உறவினர்களுடைய திருப்தியும் ஷைத்தானுடைய திருப்தியும் சிறந்ததா என்பதை நம்மள நாமளே சுய பரிசோதனை சிந்திச்சு பார்க்க வேண்டும் சகோதரிகளே. அல்லாஹுடைய தூதர் அழகான முறையில சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? குறைந்த செலவில நடக்கப்படக்கூடிய திருமணம் தான் இறைவனிடத்தில் அதிகம் பரக்கத்தை பெற்று தரும். நபிகளாருடைய திருமணம் எப்படி நடந்துச்சு? நபி தோழர்கள் மற்றும் நபி தோழியர்களுடைய திருமணம் எப்படி நடந்துச்சு? குறைந்த செலவுல தானே நடந்துச்சு. ஊரையே கூப்பிட்டு பிறர் மிச்ச வேண்டும் என்கிறதுக்காக உணவை வாங்கி வழங்கி போடலையே. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற நபி தோழர் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர்கள் அவர்கள் வந்து ஒரு பாதையில சென்றுகிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா தெரியுறீங்களே, என்ன விஷயம்? அதற்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் திருமணம் முடிச்சுக்கிட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் நீ ஏன் என்ன திருமணத்துக்கு கூப்பிடன்னு கோவப்படலைங்க. ரசூலுல்லாஹ் சொல்றதை பார்க்கணும். நீ அந்த பெண்ணுக்கு மகராக என்னப்பா கொடுத்த? அல்லாஹுடைய தூதரே, ஒரு பேரித்தம் கொட்டை அளவு அல்லது அதனுடைய எடை அளவு நான் தங்கத்தை மகராக அந்த பெண்ணுக்கு நான் கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய தூதராகவும் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உத்தம தூதரையே அவருடைய திருமணத்துல கூப்பிடல. நீ ஏன் என்ன திருமணத்துல கூப்பிடன்னு ரசூலுல்லாஹ் கோவப்படலைங்க, சந்தோஷப்பட்டாங்க. நம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம தூதர் எங்கே? தால்ச்சால உப்பு இல்ல, பிரியாணியில சுவையே இல்ல, கறி இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம் என்று நபிகளார் காட்டி தராத வகையிலே ஆடம்பரமாக திருமணம் செய்து அதிலே குறைகளை மட்டுமே காணக்கூடிய நம்ம எங்கங்க? சிந்திச்சு பாருங்க.
ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் திருமணம் முடிச்சுக்க ஆசைப்படுறேன், எனக்கு எந்த மகரும் வேணாம், நீங்க என்ன திருமணம் முடிச்சுக்கோங்க. இப்ப ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணியை பார்த்துட்டு டக்குன்னு கீழே குனிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி அந்த சபையிலேயே உட்கார்ந்துக்கிறாங்க. இப்ப அந்த சபையிலேயே உட்கார்ந்திருந்த இன்னொரு மனிதர் என்ன பண்றாரு, அல்லாஹ்வின் தூதர் இடத்துல பேசுறாரு. அல்லாஹ்வின் தூதரே, இந்த பெண் உங்களுக்கு தேவையில்லைன்னா எனக்கு மனம் முடிச்சு வைங்களேன், நான் அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மனிதரிடத்துல கேட்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு மகரா கொடுக்க நீ ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு வா, நான் உனக்கு அந்த பொண்ணை மக அந்த அந்த பொண்ணை நான் திருமணம் முடிச்சு வைக்கிறேன். அப்போ அந்த மனிதர் குடும்பத்தாரிடத்திலே செல்கிறார். சென்று விட்டு வீட்டையெல்லாம் பார்த்துட்டு வராரு. ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, என் குடும்பத்தாரிடத்திலையும் நான் கேட்டு பார்த்தேன், என் வீட்லயும் நான் தேடி பார்த்தேன், என்கிட்ட எந்த பொருளுமே இல்லை ரசூலுல்லாஹ். லா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல எந்த பொருளுமே இல்லை. பா, ஒரு இரும்பு மோதிரம் கூடயாப்பா உன்னிடத்துல இல்ல. லா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல எதுவுமே இல்லை ரசூலுல்லாஹ், நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஒற்றை வேட்டி மட்டும்தான் என்னிடத்துல இருக்குது. அந்த வேட்டியாவது நான் அந்த பெண்ணுக்கு மகரா கொடுத்துருவா. நீ அந்த பெண்ணுக்கு வேட்டியை கொடுத்துட்டேன்னா நீ என்னப்பா அணிஞ்சுப்ப? அந்த பெண் உன்னிடத்திலே கொடுத்து விட்டால் அந்த பெண் என்ன அணிவாள்? ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறாங்க. அப்ப அந்த மனிதருக்கு புரிஞ்சிருது, அல்லாஹுடைய தூதர் இந்த பெண்மணி நமக்கு திருமணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க போல, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு போறாரு. போன அவரை கூப்பிட்டுட்டு வர சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ அந்த மனிதர் வருகிறார். ரசூலுல்லாஹ் அவங்க இடத்துல கேட்கிறாங்க, குர்ஆன் அத்தியாயம் உனக்கு ஏதாவது மனனமா தெரியுமாப்பா? நான் ரசூலுல்லாஹ் எனக்கு தெரியும், என்னென்ன அத்தியாயங்கள் எல்லாம் நான் மனனமாக ஓதுவேன், எனக்கு மனப்பாடமா தெரியும். அப்ப இந்த குர்ஆனுடைய அத்தியாயங்களுக்காக உன்னை இந்த பெண்ணுக்கு நான் மகர் முடிச்சு வைக்கிறேன்னு மனம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி எளிமையாக திருமணத்தை நடத்துறாங்க. அப்ப இந்த அளவுக்கு எளிமையாக திருமணத்தை நடத்தக்கூடிய இந்த மார்க்கத்துல இன்றைக்கு வரதட்சணை என்கிற ஒரு பெரிய கொடுமை பெண்களுக்கு நடக்கக்கூடியதை பார்க்கிறோமா இல்லையா? முதுகெலும்புள்ள எந்த ஆணும் தனது விலா எலும்புக்கு விலை பேச மாட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், பெண்களுக்கு அவர்களுடைய மகர் கொடைய கட்டாயமாக கொடுத்துடுங்க, அவர்கள் ஒரு பொற்குவியலையே கேட்டாலும் அதை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமைன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு பெண்களிடத்திலே மகரை கொடுக்காமல், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல், வெட்கமே இல்லாமல் பெண்களிடத்திலே வரதட்சணையாக பொருட்களை வாங்கி அதிலே உண்ணக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம ஊரையே வளைத்து போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வலிமாவிருந்து ஆண் பெண் கலந்து இன்னைக்கு திருமணத்துல விளையாடுறது, ஆடல் பாடல் கூத்து கும்மாளம்னு சொல்லி இஸ்லாத்திற்கு மாற்றமாக திருமணத்தை நடத்தி இறைவனுடைய கோபத்தை சம்பாதிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள்.
தொப்பி அணிவதில் நபிகளாருடைய சுன்னாவை பார்க்கக்கூடிய நம் சமூகம், விரல் அசைப்பதில் நம்முடைய சமூகத்தை பார்க்கக்கூடிய சமூகம், தாடி வைக்கிறதுல நபிகளாருடைய சுன்னாவை பார்க்கக்கூடிய நம் சமூகம் உங்களுடைய திருமணத்திலே பார்க்கப்படுகிறதா? திருமணத்திலே இன்னைக்கு எவ்வளவு அனாச்சாரியங்கள், எவ்வளவு பித்தத்தான விஷயங்கள் நடைபெறுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திருமணம் என்பது உங்களுடைய ஊருடைய கலாச்சாரம் இல்லப்பா, உங்க ஊருடைய வழிமுறை இல்ல, நீங்க இஷ்டத்துக்கு செய்யறது. அன் நிக்காஹு மின் சுன்னா, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நான் எப்படி திருமணத்தை நடத்த சொன்னேனோ அப்படிதான் நீங்க எளிமையான முறையில தான் நடத்தணும், அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. வ அஹ்சினு ஹதி ஹதியு முஹம்மத், கலாச்சாரத்திலே சிறந்த கலாச்சாரம், வழிமுறையிலேயே சிறந்த வழிமுறை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைதான். அதை ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடுவதற்கு தானா? நம்முடைய வாழ்க்கை முறையில அதை பின்பற்றுவதற்கு இல்லையா? உறவினர்களை திருப்திப்படுத்துகிறோம், உறவினர்களை திருப்திப்படுத்துகிறோம், உறவினர்களை திருப்திப்படுத்துகிறோம் என்ற பெயர்ல இன்றைக்கு இறைவனை திருப்திப்படுத்த மறந்து விட்டோமே. அல்லாஹ் சொல்லுகிறான், நீ ஒரு ஆளை திருப்திப்படுத்த நினைச்சனா நீ என்ன திருப்திப்படுத்துப்பா முதல்ல, அடுத்து உன்னுடைய தூதரான முஹம்மதை திருப்திப்படுத்து, உன்னுடைய தாயை திருப்திப்படுத்து, உன்னுடைய தந்தையை திருப்திப்படுத்து, உன்னுடைய குடும்பத்தை திருப்திப்படுத்து, அடுத்துதான் உன்னுடைய உறவினர்களை திருப்திப்படுத்துன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு உறவினர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு கொடுக்கிறது இல்லையே. சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அல்லாஹும் அவருடைய தூதரும் காட்டித் தராத அடிப்படையிலேயே ஆடம்பரமாக நம்ம திருமணத்தை நடத்தினோம்னா இது அத்துணைக்கும் நாளை மறுமையில நம்ம விசாரிக்கப்படுவோம் என்பதை மறந்து செயல்படக்கூடாது. சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் நான்கு விஷயத்திற்காக மணமுடிக்கப்படுகிறாள். வலி மாலிஹா, அவளுடைய செல்வத்திற்காக, வலி ஜமாலிஹா, அவளுடைய அழகிற்காக, வலி அசபிஹா, அவளுடைய மார் அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, வலி தீனிஹா, அவளுடைய மார்க்க நல்லொழுக்கத்திற்காகனு ரசூலுல்லாஹ் நான்கு விஷயத்தை சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அதை கவனிக்கணும். மார்க்க நல்லொழுக்க பெண்ணை மணமுடித்துக் கொண்டு உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடைஞ்சுக்கோப்பா, இல்லைன்னா உன்னுடைய இரு கரங்களும் மண்ணோடு மண்ணா போகட்டும், நாசமா போகட்டும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கத்தெல்லாம் பாக்குறது இல்லைங்க, மார்க்கத்தெல்லாம் தூக்கி எங்கேயோ தள்ளி போட்டுட்டு அழகையும் செல்வத்திற்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். நபிகளாருடைய காலத்துல ஜுலைபீப் என்கிற நபித்தோழர், அவர் பார்க்கிறதுக்கே அழகு குறைந்தவராகவும் குட்டையான மனிதராகவும் சமூகத்திலே புறக்கணிக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் இருந்தார். அவருடைய முகம் எப்படி இருக்கும்னா, பிம்பிள்ஸ்லாம் வந்திருக்கும்ல, கட்டி கட்டியா முகத்துல ஒரே பருவுகளாக நிறைந்திருக்கும். இப்ப இவர் இளமை பருவத்தை அடையும் போது இவர் வீடு வீடா போய் பெண் கேட்கிறார். ஆனா இவருடைய தோற்றத்தை பார்த்து இவருக்கு யாருமே பொண்ணு கொடுக்கலங்க. மட்டமா பேசுறாங்க, இவரை இழிவா நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவர் இறுதியா என்ன பண்ணிடுறாரு, அல்லாஹுடைய தூதரிடத்துல போறாரு. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, என்னுடைய தோற்றத்தை பார்த்து எனக்கு யாருமே பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, எனக்காக நீங்க பரிந்துரை செய்து பெண் கேளுங்களேன். ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த சஹாபியுடைய வீட்டுல ஒரு பெண் இருக்கு. மதீனாவுடைய நகரத்திலேயே ரொம்ப அழகு மிகுந்த பெண்ணுனா அந்த பெண்ணு தான். அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. அவருடைய தந்தை இடத்துல பேசுறாங்க, உங்களுடைய பெண்ணை மனமுடித்து தர முடியுமா? அப்போ அந்த தகப்பனார் சொல்றாரு, அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் ரசூலுல்லாஹ், கண்டிப்பா நான் மனமுடிச்சு வைக்கிறேன். நான் பெண் கேட்டு வந்தது எனக்கு இல்ல, இந்த ஜுலைபீப்னு ஒருத்தவர் இருக்கிறாரே அவருக்காகத்தான் நான் பெண் கேட்டு வந்திருக்கேன். அப்போ தகப்பனாருடைய முகம் அப்படியே சில நிமிடம் மாறுது. இந்த ஜுலைபீபுக்கா பெண் கேட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் அப்படியே தட்டி கழிச்சிடுறார். என்னுடைய மனைவி இடத்துல நீங்க பேசிக்கங்க. அப்போ தாயார் இடத்துலயும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறாங்க. அவர்களும் என்ன பண்றாங்க, கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? இந்த ஜுலைபீபுக்கா என்னுடைய பெண்ணை நீங்க பெண் கேட்டு வந்திருக்கீங்க, இந்த ஜுலைபீபுக்காகவா என்னுடைய பெண்ணை பெண் கேட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி, அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு வேண்டுமான நான் தாராளமாக என் பெண்ணை மணமுடித்து வைக்கிறேன், இந்த ஜுலைபீபுக்கு ஒரு நாள் மணமுடிச்சு கொடுக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. ரசூலுல்லாஹ் ரொம்ப கஷ்டத்தோட வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ இந்த எல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணி தன் தாயாரிடத்திலையும் தன் தந்தையிடத்திலையும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே என்னை பெண் கேட்டு வந்திருக்கும் போது அவர்களை நீங்க புறக்கணிப்பீங்களோ, அவர்களை நீங்க இழிவுபடுத்துவீங்களோ? அல்லாஹுடைய தூதர் எனக்கு ஜுலைபீபை திருமணம் செய்ய வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஜுலைபீப் எனக்கு சிறந்தவராகத்தான் இருக்க முடியும், அவர் நற்பண்புகளுடையவராகத்தான் இருப்பார். நீங்க அல்லாஹுடைய தூதரிடத்துல போய் சொல்லுங்க, நான் அவரை திருமணம் முடித்துக்கிறேன்னு சொல்லுங்க, என் ரப்புல் ஆலமீன் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டான். அப்போ அந்த பெண்மணி அழக பார்த்தாங்களா, செல்வத்தை பார்த்தாங்களா, குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தாங்களா, என்னத்தை பார்த்தாங்க? மார்க்க பற்றையும் நற்பண்புகளையும் பார்த்தாங்க. இன்னைக்கு ஒரு ஆணை தேர்வு செய்ததாக இருந்தாலும் பெண்ணை தேர்வு செய்யறதாக இருந்தாலும் நம்ம எதை பார்த்து தேர்வு செய்யறோம்? அந்த பையன் பார்க்க நல்லா அழகா கலரா இருக்கிறாரா, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறாரா, பையனுக்கு சொந்த வீடு இருக்குதா, பையனுக்கு அக்கு தொக்குல எந்த சகோதரியுமே இருக்கக்கூடாது, பையன் நல்லா ரெண்டு டிகிரி படிச்சிருக்கிறாரா என்ற லிஸ்டையே போடக்கூடிய நாம் பையனிடத்திலே ஒழுக்கம் இருக்கிறதா, பையனிடத்திலே மார்க்கம் இருக்கிறதா, பையனிடத்திலே தீன் இருக்கிறதா, பையனிடத்திலே நற்பண்புகள் இருக்கிறதா என்பதை பார்க்க தவறிவிட்டோமே.
நம்ம இன்னைக்கு எதை பார்த்து தேர்வு செய்யறோம் சிந்திச்சு பாருங்க. மார்க்கத்தையும் நற்பண்புகளையும் பார்க்கிறோமா? இன்னைக்கு இதனாலதான் குலாவிலேயும் விவாகரத்திலேயும் போய் முடிகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு இதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகிறதை பார்க்கிறோம். அப்ப இனிமேல் வரக்கூடிய காலங்களிலாவது அல்லாஹும் அவருடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே எளிமையான முறையிலே திருமணத்தை நடத்தி இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவளாய் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.